நமஸ்காரம். இன்னைக்கு எளிய ஒரு கார்த்திகேய உபாசனை முறையை பார்க்கலாம். கார்த்திகேயனின் ஆயுதமான வேல் அவரையே பிரதிபலிக்கிறது. அது கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட ஒரு சிறிய வேல் ஒன்றை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். மிக பெருசாக வைக்க வேண்டாம். கையில் அடங்கும் அளவு போதுமானது. அது சுக்லபக்ஷ சஷ்டி திதி அன்று இல்லை, சுக்லபக்ஷ செவ்வாய் என்று அவருடைய அந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். வேலை வந்து அஷ்டகந்தம், சந்தனம், குங்குமம், விபூதி மலர்களால் அலங்கரித்து தீபம், தூபம், நைவேத்தியம் வைத்து ருத்ராட்ச மாலையில் ஒரு மாலை மட்டும் ஓம் சரவண பவாய நமக என்று ஜபிக்க வேண்டும். ஆரம்பத்தில் ஒரு மாலை மட்டும் போதும். சில மாதங்கள் தொடர்ந்து செய்த பின் அஷ்டோத்தர நாமாவளி சேர்க்கலாம். பெண்கள் பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இந்த உபாசனையை தவிர்க்க வேண்டும். தூய்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு மிகவும் அவசியம். ஏனெனில் கார்த்திகேயன் ஒரு கடுமையான ஒழுக்கத்தை விரும்பும் தெய்வம். பின்னர் மெதுவாக வேல் அபிஷேகம் அரிசி, குங்குமம், மஞ்சள், விபூதி மூலமாக செய்யலாம். பால், தயிர் போன்ற திவ்யங்களை திரவியங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது செய்வதன் மூலம் என்ன பயன்கள் என்று கேட்டால், எதிரிகள், தடைகள், தீய சக்திகள் நீங்கும், செவ்வாய் தோஷம், நாகதோஷம் இதெல்லாம் சாந்தி அடையும். இது செய்யக்கூடிய உபாசகருக்கு மன உறுதி, கவனம், தைரியம் எல்லாம் கிட்டும். வேகமான பலன், அதானது நம்ம எடுத்த காரியம் உடனே நிறைவேறக்கூடிய ஒரு திறன், தெய்வ பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு நமக்கு கிடைத்து விடுகிறது. முருக பகவான் எந்த ஒரு மாநிலத்திற்கோ மொழிக்கோ சொந்தமானவர் அல்ல என்றே இங்கே சொல்ல விரும்புகிறேன். அவர் முழு சனாதன தர்மத்துக்குரிய தெய்வம்தான். ஆனால் வட இந்தியாவில் பலர் அவருடைய உபாசனையில் உண்மையான முக்கியத்துவமோ சக்தியோ பயனோ ஆகியவற்றை முழுமையாக அறியாமல் இருக்கிறார்கள் என்பது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறது. ஆனால் நம்ம வரலாற்றை பார்த்தால் ஸ்கந்த கார்த்திகேயன் வட இந்தியாவிலும் எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு வரை மிகவும் பிரபலமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் பல காரணங்களாக அவருடைய அவருடைய உபாசனை வந்து அங்கு மெல்ல குறைய தொடங்கியது. ஆனால் நம்மளுடைய புராணங்கள், தொல்லியல் ஆதாரங்கள் பார்க்கும் பொழுது ஆப்கானிஸ்தான் முதல் வங்காளம் வரை கார்த்திகேயன் விக்கிரகங்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வங்காளத்தில் சில இடங்களில் கார்த்திகேயன் உபாசனை நடக்கிறது. ஆனால் அந்த காலத்தில், பழைய காலத்தில் இருந்த அதே பெருமையோ இன்று தென்னிந்தியாவில் காணப்படும் மகத்துவமோ அங்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். கார்த்திகேயனின் தனித்துவம் என்னவென்றால் அவரில் புருஷ தத்துவம் மிக அதிகமாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் அவர் தேவர்களின் சேனாதிபதியாக விளங்குகிறார். ஜோதிடத்தில் முக்கியமாக செவ்வாய் கிரகத்தை கட்டுப்படுத்தும் தெய்வமாக கார்த்திகேயனை குறிப்பிடுகிறது. எளிய பக்தியோடு ஒருவர் கார்த்திகேயனை அணுகினாலே முதலில் கிடைப்பது ஒழுக்கம், உறுதி, மனத்தெளிவு. அவருடைய அருளில் சிறு பகுதியே மனிதனுக்குள் அளவில்லா ஆற்றலையும் பயமின்மையையும் காரியங்களை முடிக்கும் திறனும் உறுதியான மனமும் இவையெல்லாம் உருவாக்குகிறது. இவர் ஆறு கிருத்திகா தேவியரால் வளர்க்கப்பட்டு ஆறு முகங்களுடன் ஒரு தெய்வமாக உருவெடுத்ததுனால ஆறாம் வீடில் இருக்கக்கூடிய, ஜோதிடத்தில் ஆறாம் வீடில் இருக்கக்கூடிய எதிரிகள், நோய்கள், கடன், தடைகள் போன்றவற்றை இவர் கட்டுப்படுத்துவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தேவர்களின் சேனாதிபதியாக அசுர சக்திகளுடன் போர் எழும்பும் போதெல்லாம் ஸ்கந்தன் முன்னணியில் நின்று வெற்றி பெற்றார். அவரது ஆயுதங்களின் சக்தி, மந்திரங்களின் வீரியம் ஆகியவை பல நூல்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளன. கார்த்திகேயனுடைய உபாசனை வந்து பகை, சத்ரு, நாகதோஷம், செவ்வாய் தோஷம் போன்றவற்றிலிருந்து மிக விரைவான பலன் அளிக்கிறது. அவர் பாதுகாப்பு தர தீர்மானித்தால் எந்த எதிர்மறை சக்தியும் உபாசகரை அணுக முடியாது. திருச்செந்தூர், பழனி போன்ற தலங்களில் அவரது சக்தி நம்ம சொல்லவே முடியாது. சொல்லில் அடங்காத அளவுக்கு அவருடைய சக்தி பிரபல பிரதிபலிக்கிறது.
அதனால இந்த கார்த்திகேயன் உபாசனை உண்மையிலேயே ஒரு அதிசயமான சக்தி வாய்ந்த சாதனை. இதை பக்தியுடனும் ஒழுக்கத்துடனும் செய்தால் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் நிகழும். ஓம் சரவணபவ.